வணக்கம். புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். தேலானை பேணிக்கொள் என்ற பழமொழிக்குட்பட்டது உங்கள் ராசி. உங்களுக்கு பொதுவாக முதுகு, தோல், பாலினக்குறி இவற்றில் நோய்கள் ஏற்படும். ராசிநாதன் நல்ல நிலையில் அமர்ந்தால் நற்பலன்களும், சாதகமான நிலையில் இல்லாவிட்டால் இரத்தம் சம்பந்தமான நோய்களும் ஏற்படும். உங்கள் ராசிநாதன் கால தத்துவத்தில் எட்டாம் இடத்தில் உள்ளது. உங் ராசிக்காரர்கள் சகல விஷயங்களிலும் ஆர்வம் காட்டி சுறுசுறுப்பாகவும் சிக்கனமாகவும் இருப்பார்கள். அனாவசிய செலவுகளை குறைத்து அத்தியாவசிய செலவுகளை மட்டும் செய்வார்கள். சாதனை படைக்கும் எண்ணம் உள்ளவர்கள் பேச்சில் உட்பொருள் வைத்து பேசுவார்கள். விளையாட்டாக பேசி மற்றவர்களின் குற்றம் குறைகளை சுட்டி காட்டுவார்கள். அதே நேரத்தில் தாங்கள் செய்யும் தவறுகளுக்கு நியாயம் கற்பிப்பார்கள். அதிக கோபமும் தன்னம்பிக்கையும் துணிவும் கொண்டவர்கள். இனி ராசி பலனுக்குள் செல்லலாம். உங்களுக்கு இந்த வருடம் சாதகமான நிலையில் மே மாதத்துக்கு பிறகு குரு இடப்பெயர்ச்சியாகி நற்பலன்களை தருவார். உச்சம் பெற்ற சந்திரன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் நன்மைகளை தரும் நிலையில் இருக்கிறார்கள். அதனால் இந்த ஆண்டு மே மாதம் வரை சற்று அதிக கவனமாக செயல்பட வேண்டிய காலம் இது. ஜூன் மாதத்திலிருந்து மாற்றங்களை சந்திக்கவிருக்கிறீர்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நிதிநிலையை பொறுத்தவரை இயல்பானதாகவே இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளேயே இருக்கும். பழைய கடன்களை அடைக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். புதிய முயற்சிகளில் கவனம் செலுத்துவீர்கள். ஜீவன தொழில்கள் மூலமாக வருவாய் இயல்பாக இருந்த போதிலும் தொழில், வியாபாரம், விவசாயம், வேலை போன்ற துறைகளில் சில சங்கடமான நிலைகளை சந்திப்பீர்கள். அரசாங்கத்தின் மூலமாக வருவாய் கிடைக்கும். அரசாங்க கெடுபிடிகளை சந்திப்பீர்கள். புதிய முயற்சிகளை தொடங்க இது நல்ல காலமில்லை என்பதால் ஒரு ஐந்து மாத காலம் தள்ளி வைப்பது நல்லது. சுப காரியங்களை ஒரு ஐந்து மாதம் தள்ளி வைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். துணையை அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா விஷயங்களிலும் முரண்படாமல் விட்டு கொடுத்து செல்வது எதிர்காலத்திற்கு நல்லது. உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். சொன்ன வாக்கை காப்பாற்றுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உங்கள் கையில் உள்ளது. குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு பெறுவீர்கள். சகோதர உறவில் விரிசல் ஏற்படும் என்பதால் கவனமாக கையாளுங்கள். தாய் தந்தையரின் உடல்நிலையில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை சீராக வைத்துக்கொள்ள உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு அவசியமாகிறது.
தேவையில்லாத கோபமோ துக்கமோ உங்கள் உடல்நிலையை பாதிக்கும் என்பதால் எல்லாவற்றிலும் இயல்பாக எடுத்துக்கொள்ள பழகுங்கள். எப்பொழுதும் மனதை மகிழ்ச்சியுடன் வைத்து கொள்ளுங்கள். அது உங்கள் உடல்நிலையும் குடும்ப வாழ்க்கைக்கும் நல்லது. மனிதனின் பிறப்பே மகிழ்ச்சியாக வாழத்தான். குழந்தைகளின் வளர்ச்சியில் அக்கறை செலுத்துவீர்கள். அவர்களிடம் எதையும் திணிக்காதீர்கள். அவர்கள் போக்கிலேயே விட்டு நல்லவற்றை எடுத்து சொல்லுங்கள். கல்வி கற்பவர்கள் போதுமான மதிப்பெண்களை பெற்றுவிடுவார்கள். கெட்ட சகவாசம் ஒட்டிக்கொள்ளும் வாய்ப்புள்ளதால் கவனமாக நண்பர்களை கையாளுங்கள். கெட்ட நண்பர்களிடமிருந்து விலகிச் செல்லுங்கள். கலைஞர்கள் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க காத்திருங்கள். அரசியல்வாதிகள் கடின முயற்சிக்கு பிறகே நீங்கள் விரும்பிய இலக்கை அடைய முடியும். இறைவன் அருள் என்று உங்களுக்கு தொடர்ந்து கோவில்களுக்கு சென்று வருவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இந்த வருடத்திற்கான பொது பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறக்கிறது. பொதுவாக வருட பலன் என்று வரும்போது குரு, சனி, ராகு, கேது இவர்கள் அமைப்பை வைத்தே வருட பலன் கணிக்கப்படுகிறது. ஆனால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கிரகங்களின் சஞ்சாரங்களின் அடிப்படையாக வைத்து பலன்களை சொல்வது சற்று அதிகப்படியான துல்லியமான பலன்களாக அமையும். இந்த வருடம் பொதுவாக எப்படி இருக்கும் என்பது சில வரிகளில். இந்த ஆண்டு மழைப்பொழிவு சீராக இருக்கும். விவசாயம் செழிக்கும். அரசியலில் சில மாற்றங்கள் ஏற்படும். சினிமாவை சார்ந்தவர்கள் அரசியலில் முக்கிய இடம் பெறுவார்கள். வருடத்தில் இரண்டாம் பாதியில் நாட்டின் வளர்ச்சி உயரும். மக்களின் வருவாய் கூடும். பொதுவாகவே ஒன்றை கூற விரும்புகிறேன், ஜோதிடர்கள் கடவுள்கள் அல்ல. அவர்கள் கூறும் பலன்கள் பலிக்கவில்லையே என்று வருத்தப்படுபவர்கள் உண்டு. ஆனால் நடப்பு விஷயங்களை தெரிந்து கொள்ள ராசி பலன் மட்டும் போதாது. உங்கள் ஜாதகம் அதுதான் உங்களுடைய லைஃப் ஹிஸ்ட்ரி. அதை மீறி எதுவும் நடக்காது. நடப்பவற்றை துல்லியமாக அறிய ஜாதகம், தசாபுத்தி, ராசி பலன் என்று மூன்றையும் ஒன்று சேர்ந்து பார்த்தால் மட்டுமே துல்லியமான பலன்களை அறிய முடியும். ராசி பலன் உங்களுக்கு நற்பலன்களை கூறி உற்சாகப்படுத்தவும் சில அசுப பலன்களை கூறி எச்சரிக்கையாக இருக்க வைக்க மட்டுமே உதவும். ஜோதிடர்கள் கெடுபலன்களை மேலோட்டமாக சொல்லி கடந்து சென்று விடுவார்கள். ஜோதிடர்களின் நோக்கம் யாரையும் பயப்படுத்தவோ அச்சப்படுத்தவோ இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.